எவ்வளவு தீவிரமா இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு வந்தா சாப்பிடணுமேன்னு, நம்ம ஊருக்கு வந்தா உணவை பத்தி பேசலாம்னு உணவே உயிரே அப்படின்னு ஒரு தலைப்பு கொடுத்தேன். எவ்வளவுதான் வெளியில சீரியஸா பேசினாலும் வீட்டுக்கு வந்து உணவு சாப்பிடணும் இல்ல, இது என்னுடைய ஊர் இல்லையா, அதனால இங்க வந்தா உணவு உயிர் ரெண்டையும் காப்பாத்திக்கிறதுக்காக தலைப்பே உணவே உயிரேன்னு கொடுத்தேன். பொதுவா என்னமோ உணவுன்னா மட்டமானதுங்கிற மாதிரி ஒரு இம்ப்ரெஷன் சில பேருக்கு உண்டு. என்ன சாப்பாட்டை பத்தியே எந்நேரம் பேசிக்கிட்டு இருக்கிறேன். நான் திருப்பி கேட்கிறேன், அதை தவிர வேற என்ன வேலை இருக்கு? இந்த உலகத்துல பிறந்து எண்பது வயசு தொண்ணூறு வயசு நூறு வயசு வாழ்ந்து செத்தாலும் உங்க நிலம் உங்களோட வரல, எதுவுமே உங்களோட வரல, நீங்க அனுபவிச்ச எதுவுமே உங்களோட வரல. ஆனா நம்ம சாப்பிட்ட சந்தோஷம்னு ஒண்ணு இருக்கு பாருங்க, அதுக்கு விலையே இல்லை. அதனால உணவை விட ரொம்ப முக்கியமானது ஏதாவது ஒண்ணு இருக்கா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஆனா ரொம்ப முக்கியமான உணவை பற்றிய விழிப்பு உணர்வு இருக்கா அப்படின்னு கேட்டா கிடையாது. நமக்கு உணவு எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு உணர்வு முக்கியம், விழிப்புணர்வு, அவேர்னஸ். நம்ம சாப்பிடுறோமே இது சரியா சரியில்லையா அப்படிங்கிற ஒரு தெளிவு இருக்கணும். ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன், கோச்சுக்காதீங்க. மைதா மாவு அதிகமா எங்க விற்கிது, பரோட்டா அதிகமா எங்க தயாராகுதுன்னா விருதுநகர்னு எழுதுறா. விருதுநகர்ல இருக்கிற பெருவாரியான மக்கள் இரவு உணவுக்கு பரோட்டா விரும்புறாங்க அப்படின்னு. பரோட்டா சாப்பிடுறதுங்கிறது தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு சமம். ஏன்னா உடலுக்கு அது உகந்த உணவு அல்ல. சயின்டிபிக்கா உடம்பு உடம்புக்கு அது உகந்த உணவு அல்ல. ரொம்ப சயின்டிபிக்கா பார்த்தா சாப்பிட முடியாது. ஆனா தவறானதுன்னு டிக்ளேர் பண்ணப்பட்டதை தொடர்ந்து சாப்பிடக்கூடாது. நான் எப்படிப்பட்ட கொள்கை தெரியுமா? தப்பு பண்ணாதீங்கன்னு சொல்ல மாட்டேன், கொஞ்சம் அப்பப்போ வேணா பண்ணுங்க. நான் வேற என்ன புத்தரையா உருவாக்க முடியும்? புத்தர்களை என்னால உருவாக்க முடியாது. வேணா மனுஷங்களா நம்ம இருந்துட்டு போலாம். ஏதோ ரெண்டு தப்பு பண்ணா கூட அது சரிதான், பெருசா ஆபத்து இல்லை அதோட அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 எல்லை மீறல் உணவுல இருந்தா தப்பு கிடையாது. கண்டிப்பா அதுல இருக்கிற ஒரு பொருள், அந்த மைதா மாவுல இருக்கிற ஒரு பொருள் உங்களுக்கு உடம்புல சர்க்கரை வியாதியை தூண்டும்னு தெளிவா டிக்ளேர் பண்ணிட்டா கவலையே படல யாருமே. மாவு பொருள்கள் அப்படிங்கிறதே உடல் நலத்துக்கு உகந்தது அல்ல அப்படிங்கிறா, கவலைப்படவே இல்லை. இதை விட நான் டயபெட்டிக் அவேர்னஸ் ப்ரோக்ராம், அதாவது சர்க்கரை உணவு, சர்க்கரை குறைபாடு நோய் இருக்கு இல்லையா, அதுக்கான விழிப்புணர்வு நிகழ்ச்சி நிறைய டாக்டர்ஸ் என்னை கூப்பிட்டு நடத்துவாங்க. என்ன ஏன் கூப்பிடுறீங்க, நான் என்ன டாக்டரா, ஏன் கூப்பிடுறீங்க? நாங்க சொன்னா ஒருத்தரும் கேட்க மாட்டேங்கிறாங்க சார்.
நீங்க சொன்னா கொஞ்சம் பத்து பேராவது கேட்பாங்க அப்படின்ட்டு என்னை கூப்பிடுறாங்க. அதுக்காக நான் உட்காந்து மாங்கு மாங்குன்னு நோட்ஸ் எடுத்து படிச்சு, நான்லாம் பழைய தலைமுறை எப்படின்னா படிச்சுட்டு தான் பேசணும்னு தப்பான ஒரு அபிப்பிராயத்தில் இருக்கிறேன். நாங்கள் குறிப்பெடுத்து உட்காந்து அது என்ன ஏதுன்னு பத்து டாக்டர்ஸோட பேசி அதுக்கு ஒரு ஒரு நோட்ஸ் போடுவோம். ஒரு விஷயத்தை தயாரிச்சுட்டு ஸ்கெலிட்டன் ப்ரிப்பேர் பண்ணாமல் மேடைக்கு வரமாட்டோம். நான் அப்படி நோட்ஸ் எடுத்த போது நான் பார்த்த ஒரு பெரிய கொடுமை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சிறுதானியம்னு ஒண்ணு அறிமுகப்படுத்தினாங்க. சர்க்கரை நோயிலேருந்து வெளியே வரத்துக்கு சிறுதானியம் அப்படிங்கிறது சாப்பிடுங்க அப்படின்னு அறிமுகப்படுத்தினாங்க. அதை நம்மால் கொன்னு குழி தோண்டி போயிச்சுட்டா. எப்படி தெரியுங்களா? சிறுதானியம் எப்படி சாப்பிடணும்னா முத்து முத்தா முழுசு முழுசா அதை அப்படியே உப்புமா மாதிரி இல்லாட்டி பிரிஞ்சி அது மாதிரி அல்லது பிரியாணி மாதிரி அப்படியே அதை வேக வச்சு தானியம் முழுசா இருக்கணும். அதுக்கு பேரே சிறுதானியம், முழுசா இருக்கணும். அதை அப்படியே சாப்பிட்டா ஓரளவுக்கு சுகர் லெவல் உடம்புல குறையும். நாங்க டெஸ்ட் எல்லாம் பண்ணி பார்த்து ரிப்போர்ட் எடுத்து வச்சிருக்கிறோம். ஏன்னா எனக்கு டயபெட்டிக் ஃபவுண்டேஷனோட நெருங்கிய தொடர்பு, ஆனா சக்கரை நோயோட தொடர்பு இன்னும் இல்லை. நீங்க நம்ப முடியல, இந்த வெயிட்டுக்கு உனக்கு இருக்கணும் ஐயா. நான் திருநெல்வேலிக்காரன் இல்லை, எனக்கு அது வரல, இன்ன வரைக்கும் வரல. டச் அவுட், அவ்வளவுதான், வேற என்ன சொல்ல முடியும். அந்த நோட்ஸ் எடுத்து பார்த்தா சார், சிறுதானியம் சாப்பிடுறதா இருந்தா எப்படி சாப்பிடணும் நல்லா தெரிஞ்சுக்கங்க. முழுசா சாப்பிடணும். அதை அப்படியே வேக வச்சு உப்புமாவா, அதை அப்படியே வேக வச்சு சாப்பாடா, அப்படியே வேக வச்சு அதை பிரிஞ்சியா ஏதாவது வேணா பண்ணி சாப்பிடலாம். அதை அரைக்க கூடாது, மாவா அரைக்கவே கூடாது. ஏன் தெரியுங்களா? அரைச்சிட்டீங்கன்னா அது கார்போஹைட்ரேட் தான். மறுபடியும் நீங்க அதுக்கு அரிசியே தின்னு தொலைக்கலாம். சிறுதானியங்களை நீங்க அரைச்சு த அது வேற நம்ம குழிப்பணியாரமா, அதுல காரச்சேவம், அதுல மிக்சரம், இவன் எப்படியெல்லாம் வீணா போகணுமோ அவ்வளவு சிறுதானியத்தை, அதாவது இவன் வீணா போனது காணாதுன்னு சிறுதானியத்தையும் வீணாக்கிட்டான். சிறுதானிய உணவு சாப்பிடணும்னா எப்படி புரிஞ்சுக்கணும்னா, அது முழுசு முழுசா இருக்கிற மாதிரி வயிற்றுக்குள்ள போனா அது எல்லாத்தையும் நம்ம உடம்பு டைஜஸ்ட் பண்ணாது, நிறைய வெளியே அனுப்பிச்சிடும். அப்ப நம்முடைய உடம்புல சுகர் லெவல் கூடாது, சேராது. இதுக்காக சிறுதானியம் சாப்பிடுங்க அப்படின்னு அறிமுகப்படுத்தினா அரைச்சி கரைச்சி தோசையாக்கி அதை இட்லி ஆக்கி, சிறுதானியத்தை தோசை இட்லி எதுவுமே பண்ணக்கூடாது. நம்ம சயின்டிபிக்கா திங்க் பண்ணணும். சாப்பிடுற போது இது உடம்புக்கு ஒத்துக்குமா ஒத்துக்காதா அப்படிங்கிற அந்த என்ன நோக்கத்துக்கு சாப்பிடுறோம் அப்படிங்கிற ஒரு தெளிவு நமக்கு இருக்கணும்.